ஸ்ரீ குருப்யோ நமக. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமையில நரஹரி பக்தருடைய கதையை தான் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். பாண்டுரங்கன் கோவிலுக்கு நான் வரமாட்டேன், நான் மெஷர் பண்ண மாட்டேன், நீ மெஷர் பண்ணின்னு வந்தால் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு இந்த வியாபாரிக்கு ரொம்ப, ஏன்னா ரெண்டு தடவை ஆயிடுத்து இந்த மாதிரி ப ப அரஞ்சான் கயிறை போட முடியாமல் போயிடுது. சரி, இப்போ என்ன பண்ணலாம், இப்போ அவர் வழியிலேயே போய் அவரை கூட்டின்னு போகணும்னு இந்த வியாபாரிக்கு ஒரு ஐடியா தோணிது. ஏன்னா இந்த மாதிரி சண்டித்தனம் பண்ணுறவாள அன்பால் அவளுடைய ரூட்டில் போய் தான் நம்ம நம்ம வழிக்கு கொண்டு வரணும். இந்த வியாபாரி என்ன சொல்கிறார், ஐயா நீங்கள் வந்து கோல்ட்ஸ்மித் இல்லையா, நீங்கள் வந்து பொற்கொல்லர், உங்களுக்கு நீங்கள் மெஷர் பண்ணுற போச்சு அதனுடைய கரெக்டாக மெஷர் பண்ண முடியும். எனக்கு நூல் இழையில நாங்கள் தப்பு பண்ணுறோம், நாங்களாம் சாதாரணவாக தானே, நாம் என்ன பண்ணலாம், நான் உங்களை கூட்டின்னு போகிறேன் பாண்டுரங்கன் கோவிலுக்கு, நீங்கள் அந்த சாமியை பார்க்க வேண்டாம், நான் கோவிலுக்குள்ளே நுழையிற போச்சே உங்கள் கண்ணை நான் கட்டிடுறேன், உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் தொட்டு பார்த்துட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. எனக்காக, இந்த என் குழந்தைக்காக, என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறணுங்கிறதுக்காக நீங்கள் இது மாதிரி பண்ணுங்கோ. நீங்களும் சாமியை பார்க்க வேண்டாம், மெஷர்மெண்ட்டு நீங்கள் பொற்கொள்ளருங்கிறதுனால கரெக்டான மெஷர்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு இந்த வியாபாரி ஒரு ஐடியா கொடுக்குறோம். இந்த நரஹரி பார்க்குறார், பணத்தை வாங்கிண்டாச்சு, தன்னுடைய கைவண்ணத்தை ப்ரூவ் பண்ணியாச்சு, ஆனால் போடணும் இல்லையா, போட்டால் தானே இவருடைய திறமை வந்து வெளிப்படும் இல்லையா. இந்த ராஜகோபால சுவாமியோடைய மன்னார்குடி ராஜகோபால் சுவாமியோடைய கிருஷ்ணருடைய அந்த அரஞ்சான் கயிறை பார்த்தோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஜல் ஜல் ஜல்லுன்னு மணிகள்லாம் நல்லா குண்டு குண்டா குண்டா, அவரே நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருப்பார். அது நல்லா அந்த அரஞ்சான் கயிறு நல்லா அழகாக இருக்கும், நீங்கள் பார்த்தேன்னா தெரியும். ஒரு கால் அப்படி தூக்கி வச்சுட்டு இருப்பார் இல்லையா. சரி, இப்போ நம்ம அவர் சொல்கிறது தான், நம்ம சாமியை பார்க்க வேண்டாம், நம்மளுக்கு தான் பிடிக்காது, ஐயோ நரகத்துக்கு போகிறதுக்கு சமானம், கண்ணை கட்டுறேங்கிறான். சரி பரவாயில்ல, கண்ணை கட்டிண்டு நம்ம வந்து போகலாம் அப்படின்னு இவர் கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி சமாதானம் ஆயிட்டு இந்த ஐடியா ஓகே அப்படின்னு சொல்லிட்டுன்னு இவர் வந்து நரஹரி பக்தர் ஒத்துக்கிறார். ஒத்துண்டா இவர் கோவிலுக்கிட்டக்க போகிறார். நாம்பெல்லாமும் அப்படித்தானே இருக்கோம், கண் முன்னாடி பகவான் வந்து நின்னா கூட நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணிக்க தெரியறதில்லை. நாம் நினச்சிட்டு இருக்கோம் வேல் வச்சுட்டு இருப்பார், சூலம் வச்சுட்டு இருப்பார், நெற்றிக்கண் வச்சுட்டு இருப்பார், அம்பாள்னா சிங்கம் மேலே வருவா, தை வெள்ளிக்கிழமை இதுக்கெல்லாம் மாவிளக்கெல்லாம் போடுறவாள்லாம் போட்டிருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி உருவமாக நம்ம பார்த்து பார்த்து பழக்கப்பட்டதுனால நம்ம கண்ணுக்கு முன்னாடி மனுஷ ரூபேன தெய்வம்னு சொல்லுவா, மனிதனே தெய்வமாக வந்து நின்னா கூட நம்மளால் பிளைண்ட் ஃபோல்டடாக ஃபோல்டடாக இருக்கும். அந்த மாதிரி இந்த நரஹரி பக்தர் பிளைண்ட் ஃபோல்டடாக இருக்கார், அந்த பாண்டுரங்கனை பார்க்க மாட்டேங்கிற வைராக்கியத்தோடு இருக்கார். சரி ஓகே, இவர் சொல்கிற ஐடியா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு இவர் வந்து கண்ணை கட்டிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். அப்போது அங்கே இருக்கக்கூடிய பாண்டாஸ்ன்னு சொல்லுவா இல்லையா, குருக்கள் மாதிரி இருக்கக்கூடியவாள்லாம் பக்தர்கள் எல்லாம் அன்னைக்கு தரிசனம் பண்ணக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் வந்திருக்கா. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், அடாடாடா அந்த பாண்டுரங்கனுடைய அழகை அப்படி செங்கல் மேல் ஏறி நின்று பாண்டுரங்கனே அப்படின்னு ரங்கா ரங்கா ரங்கான்னு நாமதேவருடைய கான்டெம்பரரின்னு ஆல்ரெடி பார்த்தோம். அவர் பாடுற பாட்டுக்கு அவருடைய பீதாமரமே நழுவி விழறா மாதிரி அவ்வளவு சொக்கி போகக்கூடியவர். அவருடைய அழகை ரசிக்கிறதுக்கு இந்த நரஹரிக்கு புத்தி இல்லாமல் இருக்கே, இப்படி கண்ணை கட்டின்னு வரானே அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்க்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் அங்கே வந்து சேர்ந்துருது. இவரும் வந்து அந்த கண்ணை கட்டின்னு இந்த வியாபாரி கையை பிடிச்சு அப்படி கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போனால் அந்த உள்ள கர்ப்ப கிரகத்துக்குள்ள கூட்டிகிட்டு போகிறார். என்ன பண்ணுறார், இந்த அதாவது சொல்லுவா இல்லையா, சந்தன ம சந்தன மரத்தை வெட்டி அடுப்பு எரிக்கிறதுக்கு கண் இருக்கணுன்ற அவசியமே இல்லை. சந்தன மரம்னு ஒரு காஸ்ட்லியான மரம், அதை வெட்டி அடுப்பு மூட்டுறான். அது அவனுக்கு கண் இருக்கணும்னு என்ன, இல்லைன்னா என்ன இல்லையா? அந்த மூடனா இருக்கார் அந்த நரகரி. அவருக்கு வந்து கண்ணை கட்டியிருந்தா என்ன, கண்ணை கட்டலைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டேன்னா இவரும் வந்து ரொம்ப நரகரிக்கு என்னன்னா, எப்படி பாரு நான் இந்த சாமியை பார்க்க மாட்டேன்னு நினச்சேன், பார்க்காமே இருக்கேன் பாரு அப்படின்னு. இந்த பக்தர்களுக்கெல்லாம் ஒரே புலம்பல். வியாபாரிக்கு வந்து என்ன, தன் காரியம் ஆனால் சரி. ஸோ இந்த மாதிரி மூணு விதமான ஒரு எண்ணங்களோட இந்த நரஹரி வந்து உள்ள நுழையிறார். அந்த சன்னிதானத்துக்குள்ள நுழையிறார், கர்ப்பகிரகத்துக்குள்ள நுழையிறார். கண்ணை கட்டியிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி உள்ள போனால் அந்த அப்படி விக்கிரகத்தை இப்படி தொடுறார். தொட்டா அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆன மாதிரி ஆயிடுறார். என்ன ஷாக்கு, ஏன் அவர் ஷாக் ஆனார், என்ன லீலை பாண்டுரங்கன் புரிந்தார், நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.